இதுவரை பாண்டியர்கள் தேவர் சமூகம், முக்குலத்து சமூகம் அவர்களாக அடையாளப்படுத்தப்பட்டதை நீங்கள் மறுக்கும் போது தேவையில்லாத இறுக்கங்களை, நெருக்கடிகளை உருவாக்குறீங்களா?
இல்லையா, வரலாற்றில் அப்படி எதுவுமே இல்லையே. நீங்கள் இல்லாததை சொல்லுகிற போது நாங்கள் இருப்பதை தானே சொல்லுகிறோம்.
இல்ல அப்படி நம்பிக்கை எப்படி வந்துச்சு? அப்போ அந்த மாதிரி பாண்டி சமூகம் தேவர் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு எப்படி வந்துச்சு?
எப்படிங்க அது எப்படி வந்துச்சுன்னு கேட்குறீங்களா? இன்றைக்கு வந்து வைகோ, விஜயகாந்த், கருணாநிதி எல்லாம் தங்களை தமிழர்கள்னு சொல்லிக்கிறாங்களா? பச்சை தமிழர்கள், சிங்க தமிழர்கள், இப்படி இவ்வாறு சொல்லிக் கொள்வதை போல ஏன் வந்துச்சுங்கிறதுக்கு உங்களுக்கு காரணம் சொல்றேன். நாயக்கர் ஆட்சியில் பாண்டிய நாட்டில் பாளையப்பட்டு முறை 72 பாளையங்களாக நாயக்கர் ஆட்சியில் வந்து பாண்டியர் ஆட்சியை வீழ்த்தி அங்கு பாளையப்பட்டுகளை வந்து பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கிற போது பாளையப்பட்டுகளை ஆண்ட நாயக்கர்களும் தங்களை பாண்டியர் மன்னர், பாண்டியர்கள் சொல்லிக்கிறாங்க. நீங்க இப்ப எங்களுக்கு வந்து எட்டயபுரம் சமஸ்தானம், என்னுடைய ஊர் கழுகுமலை எல்லாம் அடங்கி இருக்கிறது. கழுகுமலை கோயிலே வந்து எட்டயபுரத்தினுடைய அந்த எட்டப்பனுடைய வாரிசாக இருக்கக்கூடியவருடைய பேரே தங்கராஜ பாண்டியன் போட்டுக்கிறாரு நாயக்கர். இன்றைக்கும் தெலுங்கு பேசுறாங்க. இப்படியாக பாண்டிய நாட்டை ஆண்ட கட்டபொம்ம நாயக்கன் போட்டுக்கிறாரா, வீரபாண்டியன் போட்டுக்கிறாரா கட்டபொம்ம நாயக்கர்? இப்படி வந்து பாண்டியர்களுடைய அடையாளத்தை தெலுங்கர்கள் அந்த பாளையப்பட்டுகளை ஆண்ட தெலுங்கர்களும் போட்டுக்கிட்டாங்க. அவர்களோடு இணைந்து பாளையப்பட்டுகளை நிர்வாகம் செய்த மறவர்களும் அங்கே தங்களை பாண்டியர்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்கள் பாண்டியர் என்று சொல்லிக் கொள்வதில் எங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை. யார் வேண்டுமானாலும் பாண்டியர் என்று சொல்லிக்கோங்க, எந்த மொழி பேசக்கூடியவர்கள் இனம் பேசக்கூடியவர்கள் சொல்லிக்கோங்க. ஆனால் மெய்யான பாண்டியர் மரபு என்பது அது மல்லர்கள் என்பதை நாங்கள் ஆய்வு ரீதியாக எடுத்தாண்டிருக்கிறோம்.
ஆனா இது வீணான நெருக்கடிகளை, இறுக்கங்களை உருவாக்குது இல்ல, சிக்கல்.
அப்படி இல்லை, எங்கள் மீது அரிஜனன் என்றும் ஆதி திராவிடன் என்றும் தாழ்த்தப்பட்டவன் என்றும் தலித் என்றும் எஸ்சி என்றும் இழிவு முத்திரைகளை குத்தி எங்களுடைய முகவரியை அழிக்கிற போது அதையெல்லாம் துடை தெரிந்து விட்டு நாங்கள் எங்கள் குலதெய்வத்தை, நாங்கள் பாண்டியர்களை குலதெய்வமாக வழிபடக்கூடியவர்கள். எங்களுக்கு பாண்டியர் குலம் விவசாயம் என்று நில ஆவணம் இருக்கிறது. எங்கள் மரபை, எங்கள் அடையாளத்தை நாங்கள் சொல்லுகிற மொழிய இது யாருடைய அடையாளமும் இல்லை.
ஆனா முக்கியமாக தென் மாவட்டங்களில் இறுக்கம் பல சமயம் நடந்துட்டு இருக்கு.
அதை எந்த இடத்துலையும் நாங்கள் நிறுவ நாங்கள் தயாரா இருக்கிறோம்.
இப்பொழுது கொஞ்சம் அமைதி நிலவினால் கூட முக்குலத்து சமூகத்திற்கும் பட்டியலின மக்களுக்கும் இடையே சிக்கல் பல சமயம் நடந்துட்டு வந்திருக்கு. இப்போ நீங்க இது ஒரு பிரச்சனையை எடுத்துட்டீங்கன்னா,
இல்லை, இப்ப அந்த முக்குலம் என்பதும் பட்டியல் என்பது அந்த குறியீடை நாங்கள் வந்து வெறுக்கிறோங்க, அதை விரும்பல. நாங்கள் மல்லர்கள், அவர்கள் மறவர்கள். அவர்கள் தேவர்கள் என்றால் நாங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள். இதுதான் மெய்யான அடையாளம். இந்த அரசியல் திணிப்பு தான் எங்களுக்கு வந்து இப்ப சிக்கலை உண்டு கொண்டது. இல்லை என்றால் நாங்கள் பாண்டியராக கோலோச்சிய இந்த மரபு எப்படி வீழ்த்தப்பட்டது, வீழ்த்தப்பட்டதற்கு யாரெல்லாம் துணை நின்றார்கள் என்கிற ஆவணங்களையும் நாங்கள் வந்து தேடி திரட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதையும் நாங்கள் வெகு விரைவிலே வந்து வெளியில பதிவு செய்வோம்.
ஆனா இது இப்பொழுது தென் மாவட்டங்களை பெரிய நெருக்கடி உருவாக்குது. இந்த மாதிரி கருத்து போராட்டங்களே தேவையில்லாமல் இப்பொழுது இருக்கின்ற மனிதர்கள் மத்தியில உணர்வு பிரச்சனைகளை எழுப்பி தேவையில்லாத ஒரு சிக்கலை, நெருக்கடியை உருவாக்குது இல்ல?
அப்படி இல்லைங்கய்யா. அதாவது வந்து உங்களுக்கு
நீங்க அமைதி இருக்கிற சமூகத்தை நீங்க வந்து ரொம்ப உணர்ச்சி மயமா ஆக்கிட்டு இருக்கீங்க.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. உணர்ச்சி இதுல என்ன உயர உணர்ச்சி வசப்படுறதுக்கு என்ன இருக்குது? அறிவு வயப்பட்டு நிற்கிறோம். வரலாறு எமது வழிகாட்டி என்று சொன்னார் எங்களுடைய தேசிய தலைவர். வரலாறு எம்மை விடுதலை செய்யும் என்று சொன்னார் கியூபா நாட்டினுடைய விடுதலை போராளி ஃபிடல் காஸ்ட்ரோ. வரலாறு தெரியாத சமூகம் எழுச்சி பெற முடியாது என்று சொன்னார் புரட்சியாளர் லெனின். வரலாற்றை கையில் எடுத்தவர்கள் பாதுகாப்பாக உள்ளார்கள் என்று சொன்னார் அறிஞர் செசிலாமிலோசோ. எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் எங்கள் வரலாற்றை ஏந்தி பிடித்து நாங்கள் தலை நிமிர்ந்து தமிழினமாக எழுந்து நிற்கிறோம். இது வந்து யாருக்கும் எதிரான போக்கு கிடையாது. சொந்த வரலாற்றை சொல்வதற்கு யாருக்கு என்ன சிக்கல் இருக்கு? எங்க வரலாற்றை சொல்வதில் உங்களுக்கு என்ன சிக்கல்?
ஏற்கனவே சொல்லப்பட்ட வரலாறை நீங்கள் மறுக்குவது சிக்கல் தானே?
சொல்லப்பட்ட வரலாறு என்பது எங்கே சொல்லப்பட்டிருக்கு? பாண்டியர் வரலாறு என்பது நிறுவப்பட்டது. என்னுடைய வரலாறு மீண்டெழும் பாண்டியர் வரலாறு தடை செய்த போது அத்தனை பத்திரிகைகளும் பதிவு செய்கிறது, ஆங்கில ஊடகங்கள் பதிவு செய்கிறது. அதில் குமுதம் தீராநதி வந்து உலகளாவிய அளவில் தடை செய்யப்பட்ட நூல்களின் வரலாறு என்று ஒரு 5 பக்கத்தில் ஒரு கட்டுரை எழுதுகிறார்கள் குமுதம் தீராநதி. அதில் சொல்லப்பட்ட செய்தி என்பது மீண்டெழும் பாண்டியர் வரலாறு பற்றி அவர்கள் பேசுகிற போது, ஒவ்வொரு சாதியினரும் தாங்கள் புகழ்பெற்ற அரச வம்சாவளியை சார்ந்தவர்கள் என்று கூறிக்கொள்ள தீவிரமாய் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் இத்தருணத்தில், அங்கு உள்ள அந்த சொற்களை நான் அப்படியே பதிவு செய்கிறேன், கூட குறைய எதுவும் சொல்லலை. ஒவ்வொரு சாதியினரும் தாங்கள் புகழ்பெற்ற அரச வம்சாவளியை சார்ந்தவர்கள் என காட்டிக்கொள்ள தீவிரமாய் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் இத்தருணத்தில் பள்ளர்கள் என்போர் உண்மையில் மள்ளர்கள் என்றும் இவர்கள் பாண்டிய குல அரச மரபில் வருபவர்கள் என்றும் ஆய்வு ரீதியாக எடுத்தாளப்பட்டுள்ளது என்று குமுதம் தீராநதி இந்த ஆய்விற்கு அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறது. அதே போல மலையாள மனோரமாவுடைய மாத இதழ் பாஷா போசனி 4 பக்க செய்தியாக இந்த செய்தியை எழுதினது. 2 பக்கம் என்னுடைய நேர்காணலும் 2 பக்கம் என்ன இந்த உழைப்பை பற்றிய கட்டுரையும் அவர்கள் கொடுத்தார்கள். இதுபோல அறிவுத்தளத்தில் ஊடகங்களில் அதை கடந்து எனக்கு வந்து இந்த நூலுக்கு பள்ளர்கள் தான் பாண்டியர் என்பதற்கு அணிந்துரையும் வாழ்த்துறையும் கொடுத்தவர்கள் ஆகச்சிறந்த ஆளுமைகள். அறிஞர் குணா, பேராசிரியர் நெடுஞ்செழியன், முனைவர் அருகோ, இதை போன்ற அறிஞர்கள், Tata Institute of Social Science மும்பையினுடைய சமூகவியல் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் அவத்தி ராமையா, அடுத்து அண்ணன் தமிழ் தேசிய அரசியல் களத்தில் அண்ணன் புதுக்கோட்டை பாவாணன் போன்றவர்கள், வரலாற்று ஆய்வாளர் பேராசிரியர் கலையரசு, இது போல எல்லோரும் அறிந்த ஈழத்து பாவலர் ஐயா காசி ஆனந்தனுடைய வாழ்த்துறையோடு இந்த நூல் வந்திருக்கு. செந்தமிழன் சீமானவர்களும் அந்த நூலுக்கு வாழ்த்துறை கூறியிருக்கிறாரு. அதை கடந்து இன்றைக்கு ஒரிசா பாலு அவர்களுடைய ஆய்வும், மாசோ விக்டருடைய ஆய்வும் எல்லாமே இதை சொல்லுது. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு பல முறை வந்து ஊடகங்கள்ல பேசியிருக்கிறார் ஐயா கவிக்கோ அப்துல் ரஹ்மான், பள்ளர்கள் தான் பாண்டியர்கள், இதற்கு என்ன, இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம், உங்களுக்கு என்ன குழப்பம்னே கேள்வி கேட்டிருக்கிறாரு. தஞ்சை பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ்துறை தலைவராகவும் துணை வேந்தராகவும் இருந்த மேசர் கதிர் மகாதேவன் அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு. இப்படி அடுக்கடுக்காக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கலாம். ஐயா பிரபஞ்சன் மள்ளர் உருவான மன்னர் வரலாறு என்று கட்டுரை எழுதி பொதுவெளியிலே வந்து ஊடகங்களில் பதிவு செஞ்சிருக்கிறாருங்க. இது வந்து அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அறிவு தளத்தாலும் தமிழ் தேசிய அரசியல் களத்தாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு வரலாற்று பேருண்மை. உண்மையை சொல்றதுல அண்ணன் திரும்ப திரும்ப சொல்றாரு, இது ஒரு மேடையில சொல்லல, பல ஆண்டுகளாக பேசி வருகிறார். உண்மையை சொல்லல கசக்கத்தான் செய்யும்னு. அது அப்படித்தான் இருக்கும், போக போகத்தான் அது சரியா வரும்.